நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும்.
நாட்டு மக்கள் மனங்களிலே
நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து
நாமும் விதை விதைக்கணும்.
நாட்டு மக்கள் மனந்தனிலே
நாணயத்தை வளர்க்கணும்.
கண்ணியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதல் பயிர் வளர்த்து கண்ணியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து
கற்பனை தவறாத காதல் வளர்த்து
அன்னை தந்தையானவர்க்கும் நம் பொறுப்பை விதைத்து பின்முறை சந்ததியை பேணுமுறை வளர்த்து இருப்பவர்கள் இதயத்திலே
இரக்கமதை விதைக்கணும்.
இல்லாதார் வாழ்க்கையிலே இன்பப்பயிர் வளர்க்க.
இன்ப பயிர் வளர்க்கணும்.
அதுக்கு நல்ல நல்ல நிலம் பார்த்து
நாமும் விதை விதைக்கணும்.
நாட்டு மக்கள் மனந்தனிலே நாணயத்தை வளர்க்கணும். பார்முழுதும் மனித குல பண்புதனை விதைத்து மாணவர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து இந்த பார்முழுதும் மனித குல பண்புதனை விதைத்து
பாமரர்கள் நெஞ்சத்தில் பகுத்தறிவை வளர்த்து
ஓர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினமும் சிநேகமதை விதைத்து பெற்றதுவே நாட்டினிலே
பற்றுதனை வளர்க்கணும்.
பட்டதனை வளர்த்து விட்டு
நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும்.
ஒற்றுமையை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து
நாமும் விதை விதைக்கணும்.
நாட்டு மக்கள் மனந்தனிலே நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ், ஊர் ஊர் இழுத்தால் தேர் ஓடி வருமார். கூட்டுறவே நாட்டுயிரும். காலை எழுந்திருத்தல், காணாமலை புணர்தல், மாலை குளித்து மனைபுகுதல், சால உற்றாரோடு உண்ண உறவாடல், இவ்வாறு கற்றாயோ காக்கை குணம். இந்த காக்காய்க்கு ஆறு குணங்கள் உண்டு. எப்படின்னா, காலையில அதிகாலையில காக்கை கா கா என்று கரைந்து கொண்டு போகும். அந்த நேரத்தில் சாப்பாடு தேடி போகல, மனிதா எழுந்திரு, உன் வாழ்க்கையிலே விடியல் வந்து விட்டது. ஏன்னா சூரிய உதயத்துக்கு முன்னால் மனிதன் எழுந்தாக வேண்டும். விடியல்ல ரெண்டு வகை விடியல் இருக்கு. ஒன்று பொழுது விடியல், இன்னொன்று கிராம விடியல். இந்த கிராம விடியல்ல பத்து பேர்ல ஒரு அம்மா பணம் கட்டலைன்னா ஒன்பது அம்மா பேசுற பேச்சு இருக்க, திரும்ப வாங்குறதுக்கு மனசே வராது. காணாமலே புணருது. இந்த காக்கையுடைய புணர்ச்சி, காக்கையுடைய நாட்டத்தை பார்த்துருக்கியா நீ? பார்க்கவே முடியாது. ஆமா, நம்ம தான் இப்ப கண்ட இடத்துல முடியும். அதே நேரத்தில் மாலை குளித்து மனை புகுதல். சாயங்காலம் கூட்டுக்குள்ள போகும்போது காக்காய் சுத்தமாக போகணும்னு எங்கேயாவது தண்ணி கிடந்தால் அந்த தலையை மட்டும் கழுத்தை மட்டும் நல்லா நனைச்சிட்டு போகும். ஆமா, ஏன்டா அப்படி பறக்க பறக்க காக்கா குளிய குளிக்கிற அப்படின்னு கேட்போம். மாலை குளித்து மனை புகுதல், சால உற்றாரோடு உண்ண உறவாடல். ஒரு காக்காய்க்கு சோறு வச்சோம்னா இன்னொரு காக்காயை கூட்டி சாப்பிடும். ஆகார உண்ண எல்லோரும் ஒன்றாக அன்பாக ஓடிவாங்க, இந்த அனுபவ பொருள் விளங்க காக்கை அண்ணாவை நீங்க அழகான வாயால் பண்ணாக பாடுவீங்க அப்படின்னு ஐயா பராசக்தியில பாடினார். ஆமா, ஏன்னா ஒரு காக்காய்க்கு சோறு வச்சோம்னா இன்னொரு காக்காய் ஏன் கூப்பிடுது தெரியுமா? இந்த சனி பகவானுடைய பார்வை, மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி. இதுல இந்த இளமையில ஏழரை சனி மாட்டிக்கிச்சுன்னா அவன் தாங்கிடலாம். முதுமையில வந்துச்சுன்னா அவனால தாங்க முடியாது. ஏன்னா சனி பகவானுக்கு வாகனம் காக்க. அதனால சமயத்துல மனுஷன் வேதனைப்பட்டு சோத்துல விஷத்தை கலந்து வச்சிருப்பானோ அப்படின்னு இன்னொரு காக்காயை சாப்பிட சொல்லி உயிரோடு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த காக்காய் சாப்பிடும். ஏன்னா அதுக்கு ஒரு கூர்மையான புத்தியெல்லாம் இருக்குல்லையே. அந்த மாதிரி ஒற்றுமையா இருக்க வேண்டும் என்பதற்காகவே சொல்லப்பட்ட இந்த பழைய பட்டியல்கள்ல இதுவும் ஒரு பாடல். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா குணத்தை பாருங்க, ம் காக்கா குணத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? காக்கா குணத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க?
ஒன்னா ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்ன கேட்டு எதுவும் நடக்கும்.
உன்னை கேட்டு என்ன கேட்டு எதுவும் நடக்குமா? அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா?
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். நான் இருக்க கத்துக்கணும்,
இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். கொஞ்ச நேரம் காற்றடித்து ஓய்ந்து போகலாம், வானில் கூடி வரும் மேகங்களும் கலைந்து போகலாம். நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று மாறலாம், நாம் நேர் வழியில் நடந்து சென்றால் நன்மை.
நன்மை அடையலாம்.
நம்முடைய கழகத்திற்கு தோதாக மனித நடமாட்டங்கள் குரல் ஓசைகள் என் செவிகளுக்கு எட்டுகிறதா என்று சற்று உற்று கவனித்து பார்க்கின்ற வேளையிலே ஆடாடாடா என்ன ஒரு இனிய கானங்கள் இன்றைக்கு இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய கதாநாயகருடைய பழைய பாடல்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுடைய சரீர சாரீரத்துக்கு தகுந்த மாதிரி செவியிலே தேன் வந்து பாயுது என்று சொல்வார்களே, அதை போல அற்புதமான ஒரு கானத்தை இன்றுதான் இந்த காணிலே நான் கேட்டிருக்கிறேன். ஆகவே தோல் கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி, மிடற்று கருவி என்று சொல்லக்கூடிய பஞ்ச கருவிகள். ஆகவேதான் பேரியாழ், மகதியாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ், புல்லாங்குழல் என்று சொல்லக்கூடிய இசை கருவிகள் ஓசையோட அற்புதமான ஒரு பாடல், ஞானமான பாட்டுக்கு சொந்தக்கார பெண். ஆகையினாலே ஆலோலம் சோ அற்புதமான கானம். ஆலோலம் சோ என்று சொன்னால் பறவைகளை விரட்டக்கூடிய ஒரு வகையான ஒலி குறிப்பு. ஆகையினாலே இந்த சோ என்று சொல்லக்கூடிய வார்த்தை சுருக்கமாக சொல்லி இங்கே பறவைகளை விரட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அகிம்சா முறைகளை கந்தனுக்காக திணை விதைத்து புனிதமான காவல். எண்ணுதற் காக்கிற இரண்டு மூன்று நாள் விண்ணவர் காக்கிய முனிவன் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மன்னன் மைந்தர்கள் கண்ணினை காக்கின்ற இமையில் காத்தனர். விஸ்வாமித்திரருடைய யாகத்தை ராமனும் லட்சுமணனும் மேலிமையாகவும் கீழிமையாகவும் இருந்து நடுவில் இருக்கக்கூடிய கருவழி போன்ற யாகத்தை காத்தார்களாம். அதை போல இந்த திணைக்காவல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா சுருக்கமா சொல்லு, சுருக்கமா பேசி, சுருக்கமா பாடு, சுருக்கமா எழுதுன்னு சொல்லுவாங்க. நேரம் காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை செய்ய வேண்டிய நம்முடைய பொறுப்பு. அதே நேரத்துல இந்த சுருங்க சொல்லி விளங்க வைத்தல், பொதுவாக இப்ப எல்லாமே சுருங்கி போயிட்டுன்னு வச்சுக்க, என்ன தலையாட்டிட்டு இருக்க, என்ன சாப்பாட்டில் அடியுற வைக்கிறேன் அடியுற வைக்கிறேன்னு சேர்த்து இல்லாமல் போயிடுச்சு. வேற ஒன்று விஷத்தை வச்சுக்கிட்டே விளைய வைக்கிறேன். குறுகிய கால சாகுபடி உடனடியாக மகசூல் பெறணும் அப்படிங்கிற காரணத்துக்காக என்ன சுருக்கம் அப்படின்னா, இப்ப அங்கன்வாடியில போய் மளிகை பொருள் வாங்கும்போது முதல்ல மஞ்சள்னு முழுசா எழுதுறான். அப்புறம் முழுசா வாங்குறோமா எழுதுறோமா, ஊனா பருப்பு, தூணா பருப்பு, காணா பருப்பு, சூனா வத்தல், பூனா அரிசி, புழுங்க அரிசி, சுண்ட வத்தல், சுப்பையா வாங்க சூனா பானா, என்ன சூனா இப்படி கூப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. சுருக்கமாக கூப்பிடுறேன். அப்படி பார்க்க போனா இந்த சுருக்கம் எப்படி வந்தது அப்படின்னா, பதினாலாயிரம் சொற்கள், நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்கு எழுத்துக்கள், ஐம்பத்தோரு ஆயிரம் எழுத்துக்களை கொண்ட ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் வைத்து ரொம்ப அற்புதமாக சொன்னார் வள்ளுவன். கடல் போன்ற கருத்தை எல்லாம் ஒன்னே முக்காலிலே சுருக்கமாக தந்தவன் வள்ளுவன். அன்னைக்கே ஒரு சுருங்க சொல்லி விளங்க வச்சுட்டார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிமகன் முதற்றி உலகன்னு தன்னுடைய தாய் தந்தையை வணங்கி அந்த திருக்குறளை நமக்கு பொக்கிஷமாக தந்திருக்கிறார். அதை போல சுருக்கமாக இங்கே மண்ணாசையால் வந்தது மகாபாரதம், பெண்ணாசையால் வந்தது ராமாயணம், நன்றி மறந்ததால் வந்தது கந்தபுராணம் என்று சுருக்கம். இப்படி சுருக்கமாக ஆளோலம் சொல்லி பாடுகின்ற இந்த பாடலை கேட்கும் பொழுது இப்படிப்பட்ட தெய்வீகமான பெண்களை எல்லாம் கவிஞர்கள் கண்டால் சும்மா விடுவார்களா? அப்படி பார்க்கிற நேரத்துல பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் கொஞ்சம் தேனாகே, கண்மலர் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பங்கு தேனாயே.
முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும்
முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும்
பாவனே வா. சொர்க்கத்தின் வனப்பை ரசிக்கும் சித்தத்தில் மயக்கம் வழங்கும் யோகமே வா.
ஈவா.
வைரமோ என் வசம் வாழ்விலே பரவசம் வீதியில் ஊர்வலம்
எல்லாம் நவரசம்
பொன்மகள் வந்தாள்,
பொருள் கோடி தந்தாள்.
பூமேடை வாசல் கொஞ்சம் பேராக. வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன் செல்வத்தின் அணைப்பில், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன் செல்வத்தின் அணைப்பில் கிடப்பேன் ராஜனாக. இன்பத்தில் மனத்தில் குளிப்பேன் என்றென்றும் சுகங்கள் மிதப்பேன் வீரனாக.
திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம் மனதிலே நிம்மதி.
வளர்வதோர் புன்னகை.
அப்படிப்பட்ட அற்புதம் அற்புதம். ஆகினாலே இந்த மங்கையார் எப்படி இருந்தவள், இவள் இந்த கானகத்திற்கு இன்று இங்கு வர வேண்டிய அவசியம் என்ன என்று நாம் சிந்திக்கின்ற வேளையிலே சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு ஏன் வந்தார்?
சுந்தரம் நிறைந்த தும்பும் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தார்?
அந்த மிகுந்த தேவ துந்துவி முழங்க வந்த
அந்தரமிகுந்த தேவர் தும்பி வாங்கி வந்த
அந்த மிகுந்த தேவர் துந்துவி முழங்க வந்த அந்த மிகுந்த தேவர் துந்துவி முழங்க வந்த
அந்த மிகுந்தது துந்துபி முழங்கி வந்த
அந்தரம் மிகுந்த தேவர் துந்துவி முழங்க வந்த
அந்த மிகுந்தது முழங்கி வந்த அந்த துந்தி முழங்கி வந்த
அந்த மிகுந்த தேவர் துந்துவி முழங்க வந்த இந்திரன் வணங்கோ எங்கள் கந்த சுவாமிக்கு உகந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு ஏன் வந்தார்? அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்களிலே அமிர்தவல்லி என்று சொல்லக்கூடிய மங்கையாகப்பட்டவள் ஐராவதம் என்று சொல்லக்கூடிய யானையால் வளர்க்கப்பட்டு தெய்வ யானை என்ற பெயரோடு வளர்ந்து வருகின்ற நேரத்திலே முருகப்பெருமான் முதல் தாரமாக திருப்பரங்குன்றத்தை மனம் புரிந்தார் தெய்வ யானை. அதே நேரத்தில் சுந்தரவல்லியாக இந்த வள்ளியை இரண்டாம் தாரமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கந்தப்பெருமான் அன்று கொடுத்த வாக்கு நிறைவேற்றக்கூடிய காலம் நேரம் நெருங்கிவிட்டது. வள்ளியை சந்திப்போம், முருகனுடைய பெருமைகளை எடுத்துரைப்போம். அதற்கிடையே வருகிறான் ஒரு வனக்காவலன். முதலில் அவனை சந்தித்து கலகத்திற்குண்டான காரணத்தை அவன் மூலம் தேடி அதன் பிறகு உள் மூலத்தை நாம் வெளிமூலமாக்குவோம். நாராயண வடக்கு கோட்டை நினைவில் வாழும் தெய்வத்திரு சாவண்ணா ரெங்கப்பா சத்தியப்பிரியர் ஐயா, சத்தியப்பிரியரா? ஓ சரி, நினைவாக.
வடக்கு கோட்டை நினைவில் வாழும் தெய்வ திரு சாவண்ணா வெங்கப்ப இந்திய பிரியர் அவர்கள் சார்பாக அவர்கள் நினைவாக நாடகம் எடுத்துக் கொண்டிருக்கும் அண்ணன் கணேசன் அவர்களுக்கு ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்.
ரொம்ப சந்தோஷம். நினைவில் வாழக்கூடியவர்களின் சார்பாக அன்பளிப்பு வழங்கும்போது நிச்சயமாக அனைவருக்கும் அவருடைய ஆசீர்வாதம் ஆகாயத்திலிருந்து கிடைக்கும். ஆகவே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மனப்பூர்வமாக இந்த அன்பளிப்பை வாரி வழங்கிய மரியாதைக்குரிய அன்னார் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தார்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். நாங்கள் எவ்வளவு ஊதியம் வாங்கினாலும் இதே போல பாராட்டி இந்த அன்பளிப்பை வழங்குவது மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு கருவி. கிணற்றில் விழுந்த வாணியத்தில் இவருக்கு போடக்கூடிய பாதாள கரண்டி மாதிரி. நன்றி, வணக்கம். வருகிறான், வணக்கம். நாராயண.